அன்பானவர்களே, நீங்கள் தேவ பிள்ளைகளாகவே இருந்தாலும் ஒரு குறிப்பிட்ட வயசுக்கு அடுத்து தான் இயேசு கிறிஸ்து யார் என்பதை உணர்கிறீங்க. இயேசு கிறிஸ்துவுக்குள்ளாக உங்களுடைய பாவங்களை அறிக்கையிட்டு மனம் திரும்புறீங்க, ஞானஸ்நானம் பெறுகிறீங்க, எல்லாமே உண்மைதான். ஆனால் அதற்கடுத்தும் ஏன் மறுபடி மறுபடியும் பின்வாங்கி போன ஒரு வாழ்க்கை வருகிறது? இந்த சிருஷ்டிகரை நினைக்காதனால தான். நீங்களா வாழ்றீங்க, நீங்களா தான் எல்லாவற்றையும் செய்கிறீங்கிற நினைக்கும் போது தான் வாழ்க்கையில் தவறே வருதுங்க. ஆனால் உங்களை சிருஷ்டித்தவர் ஒருவர் இருக்கிறார், அவர் பரிசுத்தர். உங்களை அவ்வளவு தூரமாய் உடல் ரீதியாக உங்களுக்கு எந்த குறைகள் இருந்தாலும் மன ரீதியாய் ஒரு குறைவும் இல்லாதபடிக்கு நீங்கள் வளர்ந்து ஆளாவதற்கு தேவையான வேதாகமத்தையும் அருமையான சபையையும் எல்லாவற்றையும் தேவன் வைத்திருக்கிறார். நீங்கள் தடுமாறும் போதும் நீங்கள் வழிமாறும் போதும் வழி காட்டுகிற தேவன் எல்லா இடங்களிலும் இருந்து உங்களை எப்படியாவது வழி நடத்த வேண்டும் என்று வழி நடத்துகிறார். இப்படிப்பட்ட சிருஷ்டிகரை நினைக்க நேரம் இல்லாமல் உங்கள் உள்ளத்தில் தோன்றுகிற பல எண்ணங்களை நீங்கள் நினைத்து நினைத்து அதையே சிந்தித்து கொண்டிருப்பதனால்தான் பின்மாற்றம் என்ற ஒரு வாழ்க்கை வருகிறது. சிருஷ்டிகரை நினைத்து பாருங்க. உங்களை ஒரு நோக்கத்தோடு தெரிந்தெடுத்தவர், உங்களை அந்த பரிசுத்த ராஜ்யத்திலே சேர்க்க வேண்டும் என்கிற விருப்பத்தோடு இருக்கிறவர், உங்களுடைய எல்லா வித தீய வழிகளையும் பாவ வழிகளையும் மன்னித்து அணைத்தவர். அவரை விட்டு விலகுகிற ஒரு சிந்தனை உங்களுக்கு வேண்டாம். சிருஷ்டித்தவரை சிந்தித்து கொண்டே இருங்க. உங்களுடைய வாலிப நாட்களானாலும் சரி, வாலிபத்தை கடந்த நாட்களானாலும் சரி, உங்களை சிருஷ்டித்தவர், வானத்தையும் பூமியையும் உண்டாக்கினவர். எதற்காக சிருஷ்டித்தார் என்றால் உங்களை பரிசுத்த ராஜ்யத்திலே சேர்ப்பதற்காக. இந்த பூமி ஒரு நாள் வெந்துருகி சாம்பல் ஆகும். ஆனால் உங்களை படைத்தவருக்கு, உங்களை சிருஷ்டித்தவருக்கு அழிக்க எண்ணம் கிடையாது. உங்களுக்கான ராஜ்யத்தை ஏற்படுத்தியிருக்கிறார். இந்த பூமியில் இருக்கிற எல்லாவித அன்பும், இங்க இருக்கிற எல்லாவித ஆசை பாசங்கள் எல்லாமே ஒரு நாள் உங்களுக்கு வெறுத்து போயிரும். ஆனால் மாறாத அன்பு இயேசுவின் அன்பு தான். அந்த அன்பு தான் உங்களை இக்கட்டு நாளில் உங்களை தேடி வந்து உதவி செஞ்சிருக்குது. நீங்கள் அவரை அறியாத காலத்திலும் அவர் உங்களை அறிந்து உங்களுக்கு உதவி செய்திருக்கிறார். உங்களுடைய கண்ணீரை அவருடைய துருத்தில் வைத்திருக்கிறார். இனிமேலும் உங்களுடைய வாழ்க்கையில உங்களை கைவிடாத கருணை நேசராக இருந்து அந்த ராஜ்யத்திலே சேர்த்து கொள்ள வல்லவராகவும் இருக்கிறார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.